ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு அப்படின்றவங்க பூண்டு தினமும் சாப்பிட்டுட்டே வரலாம். பூண்டுல இருக்கக்கூடிய அலிசின் சொல்லக்கூடிய ஆக்டிவ் காம்பவுண்ட் உங்களுக்கு ரத்தத்துல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை நல்லாவே குறைக்கும். பூண்டு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்க தினமும் மூணு பல்லு பூண்டு வந்துட்டு எடுத்துக்கலாம். மூணு பல்லு பூண்டு எடுத்து தோல் உரிச்சுக்கோங்க. அதை நல்லா இடிச்சு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. நீங்க நல்லா இடிச்சு அப்படியே வைக்கிறப்பதான் பூண்டுல இருக்கக்கூடிய அலிசின் காம்பவுண்ட் ஆக்டிவ் ஃபார்முக்கு வரும். இதை நீங்க ஒரு டம்ளர் ஆறுன வெந்நீர்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க அது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் ஹனி, ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை காலையில எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்ல நீங்க ரெகுலரா குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இப்படி குடிக்க பிடிக்கல, ஸ்மெல் நல்லா இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்க நீங்க பூண்டை தோல் உரிச்சிட்டு நீங்க தேன்ல மிக்ஸ் பண்ணி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஊற வச்சுக்கோங்க. இதை நீங்க காலையில எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்ல தேன்ல ஊறின பூண்டை ஒரு ரெண்டு பல் எடுத்து நீங்க மென்று சாப்பிட்டுட்டே வரலாம். இதுவும் நல்லது. உங்களுக்கு வயிறுல அல்சர் பிரச்சனை இருக்கு, கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கு, உணவுக்குள்ளெல்லாம் எரிச்சல் இருக்கும், இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறவங்க பூண்டை பால்ல வேக வச்சு எடுத்துக்கலாம்.